எனக்கு அவருடைய ராஜ்யம் வேணும். நான் அதுக்காக மட்டும் ஓடிட்டு இருக்கிறேன். உனக்கு வேணும் வேண்டாம் அதை பற்றியெல்லாம் எனக்கு கவலை கிடையாது. எனக்கு போகணும். நான் எனக்கு போறதுக்காக உள்ளதை உள்ளதுன்னு சொல்லிட்டு இருப்பேன். எத்தனை பாஸ்டர்ஸ் என்னட்டையும் என் பொண்டாட்டிட்டையும் பஞ்சாயத்து பண்ணிட்டாங்க. ஆனா நான் திருந்த மாட்டேங்கிறேன். ஏன்? எனக்கு இது திருந்துற வேலை இல்லை, இதுல தான் சரியா இருக்கணும். அதனால தான் சொல்றேன், அதிகாரத்தை கொடுத்திருக்கிறவர் இன்னார் என்று நான் அறிந்திருக்கிறபடியினால் அவருக்கு வேலைக்காரனா இருக்க பார்க்கிறேன். இங்க இருக்கிறவங்களுக்கு நான் வேலைக்காரனா இல்லை, நான் அவருடைய வேலையை செய்ய வந்திருக்கிறபடியினால் அவருக்கு சித்தமானதை செய்வேன். அவருக்கு சித்தமானது பாவத்தை பாவம் என்று சொல்லணும், அநியாயத்தை அநியாயம் என்று சொல்லணும், அக்கிரமத்தை அக்கிரமம் என்று சொல்லணும். இந்த அதிகாரத்தை எங்கிட்ட கொடுத்திருக்கிறபடியினால் நான் அதற்குள் இருக்கிறேன். பிரைஸ் யாசுவா. ஆனபடியினால் யாவுடைய சமூகத்தில் கடந்து வந்திருக்கிற யாவுக்கு பிரியமான பிள்ளைகளே, நீங்கள் பரிசுத்த ஆவியை பெற்றீர்களா? அந்நிய பாஷை பேசலாம் தெரியுமா? நான் ஒரு காலத்துல எங்க வீட்டில் ஜிப்ரா பக்கா ரகுஜியா ஒரிலா அக்கிரமா ரோதா ஜாபிக்கு இசாராவா அதிக ஒரு பாக்கா ஐவா இப்படி எல்லாம் பேசுவேன். நல்லா பேசிட்டு இருப்பேன். 24 மணி நேரத்துல பேசுவேன். இது அந்நிய பாஷையான்னு கேட்டா இல்ல. அட அறிவு கெட்டதே, இது அந்நிய பாஷை இல்ல. தேரா பாரா தேரா பாரா அந்நிய பாஷையா இல்ல. குளோரி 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 அந்நிய பாஷையா இல்ல. எது அந்நிய பாஷை? பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது, நீ பேசுகிற பாஷை உன்னுடைய பாஷை புரியாதவனுக்கு அது அவனுக்கு புரியும்படியாய் கடந்து போக தேவன் செய்கிற உதவிதான் அந்நிய பாஷை. நான் இப்ப தமிழ்ல பேசுறேன், தமிழே தெரியாது. ஆனா நான் தமிழ்ல பேசுறது அவருக்கு ஹிந்தியில புரியணும். இந்த பிள்ளை ஒடியாக்காரி, இந்த பிள்ளைக்கு தமிழ் தெரியாது, ஒடியா தான் தெரியும். அப்படின்னு கேட்டா இந்த பிள்ளைக்கு தெரியும். ஆனா என்னன்னு கேட்டா தெரியாது. இந்த பிள்ளைக்கு நான் பேசுற தமிழ் தெரியணும். இந்த பிள்ளை தெலுங்குக்கார பிள்ளை, இந்த பிள்ளைக்கு தமிழ் தெரியாது, தெலுங்கு தான் தெரியும். அப்ப நான் தமிழ்ல பேசுறது இந்த பிள்ளைக்கு தெலுங்குல புரியணுமே தவிர ஏமன்றின்னு கேட்க கூடாது. எனக்கு தெலுங்கு தெரியுமா? தெரியும். ஒடியா தெரியுமா? தெரியும். ஹிந்தி மறந்து போச்சு, ஆனாலும் கொஞ்சம் கொஞ்சம் தெரியுமா? தெரியும். அதுக்காக நான் ஹிந்தி அவர்கிட்ட போய், இவர்கிட்ட ஒடியா போய், அவர்கிட்ட தெலுங்குல போய் பேசக்கூடாது. நான் பேசுற தமிழ் இவர்களுக்கு பரிசுத்த ஆவியினுடைய வல்லமை என்னிடத்தில் இருக்குமானால் இவர்களுக்கு இவர் அவர்களுடைய லாங்குவேஜில் புரிஞ்சால் மட்டும்தான் அது அந்நிய பாஷை.
இது ஏன் புரியல? அப்போஸ்தலர் 2வது அதிகாரத்துல இதுதானே நடந்தது.
எல்லாரும் பிரமித்து ஆச்சரியப்பட்டு ஒருவரை ஒருவர் பார்த்து, இதோ பேசுகிற இவர்கள் எல்லாரும் கலிலேயர் அல்லவா?
ஆமென். கலிலேயர் அல்லவா?
அப்படி இருக்க நம்மில் அவரவர்களுடைய ஜென்ம பாசைகளிலே இவர்கள் பேச கேட்கிறோம்.
நம்மில் அவரவர் ஜென்ம பாசையை இவர்கள் பேசுகிறதை நாம் கேட்கிறோம் அல்லவா? ஜென்ம பாசை என்றால் தாய்மொழி. நம்முடைய தாய்மொழியை இந்த கலிலேயர்கள் பேசுகிறார்களே, இது எப்படி? ஆனா அவங்க தாய்மொழி பேசல, அவங்க எபிரேயம் தான் பேசினாங்க. அவர்களுடைய எபிரேயம் அவன் அவனுடைய தாய்மொழியில் அவரவர்களுக்கு புரிந்ததே. இதுதான் அந்நிய பாஷை. இன்னைக்கு நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்? உடனே சொல்லுவானுங்க, சபையில் அந்நிய பாஷை இல்லைன்னா அது சீர்கெட்டு போயிடும். எஸ், அப்ப பவுல்கிட்ட போனோம். பவுல் என்ன சொல்றாரு? அந்நிய பாஷை என்பது 2 பேர் மட்டும் இருக்கணும், ஒருத்தர் அல்லது 2 பேர். நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, நீ பேசுற தேராபாரா, நீ பேசுற அந்நிய பாஷைன்னு சொல்றது சபையில 100 பேர் இருந்தா ஒரு நபர் எஸ்ரா இருந்து பேசுறாங்களே, அது யாரு? அதுவும் பிசாசு. இதெல்லாம் பரிசுத்தாவி, இதெல்லாம் அந்நிய பாஷை, இது உருவாக்கப்படுகிறது. இன்னைக்கு ஒரு பிள்ளை டாக்டரா இருக்குது. ஆனா அந்த பிள்ளை சின்ன வயசுல இருக்கிற நேரம் பக்கத்துல பரிசுத்தாவியின் அபிஷேக கூட்டத்திற்கு அந்த பிள்ளை போச்சு. சின்ன பிள்ளை. அந்த பிள்ளை படி அப்போ என்ன இருக்கும், ஒரு 7ஆம் கிளாஸ் 8ஆம் கிளாஸ் படிக்கிற பிள்ளையா இருக்கும். அந்த பிள்ளை போன நேரம் அந்த பிள்ளைக்கு அந்நிய பாஷை கற்றுக் கொடுக்குறாங்க. எப்படி? நல்ல பாட்டு பாடச்சாங்க, நல்ல ஆராதனை நடத்துறாங்க. அந்த பிள்ளைகிட்ட போய் சொன்னாங்க, பிள்ளை காதுல போய் இயேசுவின் ரத்தம் செய்யணும்னு சொல்ல நல்லா சொல்லுமா. அந்த பிள்ளை இயேசுவின் ரத்தம், இயேசுவின் ரத்தம் செய்யும், இயேசுவின் ரத்தம் செய்யணும். நல்லா ஸ்பீடா சொல்லு, ஸ்பீடா சொல்லு. இங்க டமுக்கு டக்கா டமுக்கு டக்கா டம் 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 டம், பாட்டுக்கு பாட்டு. இந்த பிள்ளைகிட்ட நல்லா சொல்லு சொல்லு. அப்ப இந்த பிள்ளை இயேசுவின் ரத்தம் செய்யும் ரத்தம் செய்யும் சொல்லிட்டு இருந்த பிள்ளை கடைசியில நாக்கு உளறி தத்த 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 வந்துருச்சு வந்துருச்சு, அந்நிய பாஷை வந்துருச்சு, அடக்கி கொள்ளாதே, சத்தமிட்டு கூப்பிடு. அந்த பிள்ளை என்ன செஞ்சு? சத்தமிட்டு தத்த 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 அந்நிய பாஷை பெற்றுக்கொண்டாய். இதை என்ன செஞ்சிட்டாப்ல அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச ஒரு ரெக்கார்ட் பண்ணி வச்சுட்டான். போன்ல வீடியோ எடுத்துட்டான். வீட்டில் வந்த பிறகு பிள்ளைகிட்ட கேட்டான், மக்களே, அது மாமா, மக்களே அந்நிய பாஷை கிடைச்சிச்சா? எங்க மாமா பாஸ்டர் இயேசுவின் ரத்தம் செய்யும் ரத்தம் செய்யணும்னு சொல்ல சொன்னார். நான் சொன்னேன், அது ஸ்பீடா சொல்ல சொன்னார்ல, அப்ப தத்த தத்தன்னு வந்துச்சு, அது அந்நிய பாஷைன்றாரு. நான் சொல்ல மாட்டேன் இந்த தத்த தத்த தாவ. எப்படி? இதான் அந்நிய பாஷை. இதுலயே உனக்கு பரிசுத்தாவின் அபிஷேகம் கிடைச்சிருக்கிறது, இதுலயே உனக்கு பாவ மன்னிப்பு கிடைச்சிருக்குது. இல்ல, வேத புரட்டர்களுக்கு இது சாதகமாக இருக்கலாம். ஏன்னா நான் ஒரு காலத்தில் அதை நடிச்சிருக்கிறேன், நான் இல்லைன்னு சொல்ல வரல. நானும் பெந்தகோஸ்தில் இருந்த நேரம் அதான் நடித்தேன். ஏன்னா நான் பைபிள் காலேஜ் டீச்சர், நான் நடிச்சு தான் ஆகணும் அந்த காலத்தில். அப்படி நடித்தாதான் எனக்கு வயிற்றுக்கு சாப்பாடு கிடைக்கும். ஆனால் இன்றைக்கி அப்படி இல்லை, எனக்கு தேவையே கிடையாது. நடிக்கிற உத்தியோகமே எனக்கு வேண்டாம். உள்ளதை உள்ளதுன்னு சொல்லி இல்லாது இல்லாதுன்னு சொல்லிட்டு போன்னு இருக்கிறேன். நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. அதனால தான் சத்தியத்தை சத்தியத்தின்படி பிரசங்கம் பண்ணணும்னு நினைக்கிறேன். யாரும் இந்த மாதிரி பண்ண மாட்டேங்கிறாங்க. நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. அப்போ அந்நிய பாஷை என்பது இன்னைக்கு இருக்கிறதுல அந்நிய பாஷை இல்லை. எனக்கு ஹிந்தி தெரிஞ்சதுனால சொல்றேன். தேரா பாறான்னு சொன்னா என்ன, அந்த மார்க்கெட் காய்கறி கடையில் போய் ஏலம் போடுவாங்கல்ல, அது மீன் மார்க்கெட்டில் போய் ஏலம் போடுவாங்கல்ல, அந்த கதை. சரியா? அப்ப நல்லா புரிஞ்சுடுங்க, இது அல்ல பரிசுத்தாவின் அபிஷேகம், அனாயிண்டிங் பவர். முதல்ல பரிசுத்தாவி வந்தா சத்தியத்தை உனக்கு கத்துக் கொடுக்கணும். தெரியுமா உங்களுக்கு? பரிசுத்தாவி உன்னிடத்தில் வரும்போது அது என்ன சொல்லும்? உன் பாவத்தை பற்றி உனக்கு கத்துக் கொடுக்கணும், நீதி நியாயங்களை பற்றி உனக்கு கத்துக் கொடுக்கணும். ரெண்டாவது சத்தியத்தை அறியும்படி அது உனக்கு கத்துக் கொடுக்கணும். இருக்கா? இல்லையே. அப்புறம் எப்படி நாம பரிசுத்தாவியை பெற்றுட்டோம் அப்படின்னு சொல்றது? எனக்கு தெரிஞ்சு இங்க இருக்கிற அத்தனை பேரும் பரிசுத்தாவியை பெற்றீங்க. எப்படி தெரியுமா? மேசியாவை விசுவாசிச்சா போதும், வேற ஒண்ணும் இல்லைங்க. கிறிஸ்து இல்ல, மேசியாவை விசுவாசிச்சா, என் பைபிள் அப்படித்தான் சொல்லுது, யார் யாஷுவாவை மேசியா என்று விசுவாசிக்கிறானோ அவன் அவருடைய பிள்ளை பரிசுத்தாவியை பெற்றிருக்கிறான். அவ்வளவுதான். ஆனா நான் இன்னைக்கு தேசத்துல மேசியாவே வேண்டாம். பழைய ஏற்பாட்டில் தானியேலின் புஸ்தகத்துல தீர்க்க தரிசனமாக எழுதப்பட்டிருக்கிற எழுத்து கிறிஸ்து அல்ல, இயேசு அல்ல. என்ன எழுதியிருக்குது? வருகிறவர் மேசியா, சங்கரிக்கப்படுகிறவர் மேசியான்னு சொல்லப்பட்டிருக்குது. அவங்கிட்ட இருக்கிற பழைய ஏற்பாடை வச்சுக்கிட்டு பழைய ஏற்பாட்டு துரோகம் பண்ணிட்டு இருக்கிறான். மேசியாவை விட்டுட்டு கிறிஸ்துவ பிடிச்சுக்கிட்டான். அது கிரேக்க பதம், மேசியா எபிரேய பதம். ஏன் ஊர் ஓடணும், ஒத்து தானே ஓடணும் அப்படின்னு ஓடுறான். அப்ப நீ தேவனுடைய ராஜ்யத்துக்கு போ.